Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு வல்லமையான ஜெபத்தை ஏறெடுக்க போறோம். நீங்க வீடியோவுடைய தலைப்பை பார்த்ததுமே நீங்க தெரிந்து கொண்டிருப்பீங்க. ஆம் சகோதரிகளே, இது உங்களுக்கான ஜெபம். நீங்க உங்க கணவருக்காக நீண்ட நாள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்களா? அவருடைய ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்களா? என்னுடைய கணவர் மாற வேண்டும்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்களா? நீங்க உங்க கணவர்கிட்ட பலவிதமான எதிர்பார்ப்புகளை வச்சிருப்பீங்க. சிலர் ஆவிக்குரிய விதத்தில் என் கணவர் இப்படியெல்லாம் மாறணும்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பை வச்சிருப்பீங்க. என் கணவர் நல்லா ஜெபிக்கக்கூடியவராக, நல்ல ஆண்டவரோடு கூட நெருங்கி வாழக்கூடியவராக இருக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. சிலர் என்ன செய்வீங்கன்னா, உங்க கணவர் உங்கள் குடும்பத்தை நல்லா கவனிக்கணும், உங்க மீது நல்ல அன்பு செலுத்தணும், குடும்பத்தின் தேவைகளை எல்லாம் சந்திக்கணும், அதே நேரத்துல குடும்பத்தின் தலைவனாய் இருந்து இயங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பல விதத்தில் அவரிடத்துல நீங்க எதிர்பார்ப்புகளோடு இருப்பீங்க. சிலர் என்னுடைய கணவர் என்னிடத்திலும் என் பிள்ளைகளிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு கூட நீங்க இருப்பீங்க. அப்படிப்பட்டதான சகோதரிகளுக்கு தான் இந்த ஜெபம். சரி, ஓகே. இப்போ உங்க கணவருக்காக நீங்க ஜெபிக்கிற போது முதலாவது அநேக சகோதரிகள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நீங்க எதை அதிகமாக எதிர்பார்க்கிறீர்கள்னா குடும்பம் சம்பந்தமான குடும்பத்தின் காரியங்கள் எல்லாத்துலையும் ஆண்டவரே அவர் அன்பு செலுத்தணும், அவர் குடும்பத்தை நடத்தணும், குடும்பத்தின் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளணும், பொறுப்பில்லாம இருக்கக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது, குடிக்கக்கூடாது, இப்படி பல காரியங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனா நீங்க செய்ய வேண்டிய முதலாவது காரியம் ரட்சிக்கப்படாத கணவருக்காக அவர் ரட்சிக்கப்பட வேண்டும்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணணும். அவர் ரட்சிக்கப்பட்டுட்டாவே அந்த மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிரும். ஒருவேளை ரட்சிக்கப்பட்ட ஒரு சகோதரன் தான் உங்களுடைய கணவர் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க எதிர்பார்க்கிற இந்த காரியங்களுக்கு முன்பதாக ஆண்டவரே என் கணவரை இப்படி மாத்துங்க அப்படி மாத்துங்க இப்படி நீங்க ஜெபம் பண்றதுக்கு பதிலா முதலாவது நீங்க எதிர்பார்க்க வேண்டியது உங்க கணவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில மாற்றம் வரணும்னு எதிர்பாருங்க. இது ரட்சிக்கப்படாத கணவனாய் இருந்தாலும் சரி, ரட்சிக்கப்பட்ட கணவனாய் இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையில மாற்றம் வருகிறது அப்படிங்கிறது என்ன, எதை குறிக்கிறதுனா, ஒருத்தர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறார், ஏற்றுக்கொண்டு மாற்றமடைய ஆரம்பிக்கிறார். ரட்சிக்கப்படாதவர்களுக்கு, ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு அவங்க ஆண்டவருக்குள்ள நல்ல வல்லமையாய் வளர்ந்து கனி கொடுக்க ஆரம்பிக்கிறார்கள். உங்க கணவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வந்தாவே போதும், அவர் குடும்பத்தின் எல்லா காரியங்களிலும் அவர் மாற்றம் உண்டானவராக, உங்கள் குடும்பத்தை நல்லா கவனிக்கக்கூடியவராக, உங்களை நேசிக்கிறவராக, பிள்ளைகளை நேசிக்கிறவராக, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல நிலையில வாழக்கூடியதான ஒரு கணவராக அவர் மாற்றம் அடைகிறத நீங்க பார்க்க முடியும். அதனால இன்றைய தினத்துல நாம் ஜெபிக்க போகிற இந்த ஜெபம் எதை பற்றினது அப்படின்னா, முதலாவதாக உங்களுடைய கணவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக தாங்க நம்ம இன்னைக்கு பூரா நம்ம ஜெபம் பண்ண போறோம். இந்த ஜெபம் முழுவதும் உங்க கணவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை மையமாக கொண்டு தான் நம்ம ஜெபிக்க போறோம். இங்கிருந்து தான் முதலாவது மாற்றம் ஆரம்பிக்க வேண்டும். அதனால நாம இங்கிருந்தே நாம் ஆரம்பிப்போம். கர்த்தர் தாமே உங்க கணவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில செயலாற்றுவாராக. சரி, ஓகே. உங்க கணவர் ஆவிக்குரிய பலத்துல உயர்ந்து அதுல வளர்ந்து தினமும் ஆண்டவரோடு கூட நடக்க ஆரம்பிக்கிற போது நீங்கள் எதிர்பார்க்கிறவைகள் அத்தனையும் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். எபேசியரின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம், நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ உங்க கணவர் தன்னுடைய ஆவியிலே உள்ளான மனுஷன்ல வல்லமையாய் பலப்பட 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 அவர் எல்லாவற்றிலும் மாற்றமடைகிறதை நீங்கள் பார்க்க முடியும். கனி கொடுக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். கர்த்தரால் கட்டப்பட்ட ஒரு குடும்பமாக, சமாதானமுள்ள ஒரு குடும்பமாக, ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குடும்பமாக உங்கள் குடும்பம் எழும்புகிறதை நீங்கள் பார்க்க முடியும். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, அருமை பிள்ளைகளுடைய கணவர் உள்ளான மனுஷன்ல, ஆவியிலே உள்ளான மனுஷன்ல வல்லமையாய் பலப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். சரி, ஓகே. நீங்க உங்க கணவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக நீங்க ஜெபிக்கும் போது நீங்க அவருடைய நித்திய வாழ்க்கைக்காக அதற்கான விதைகளை நீங்கள் விதைக்கிறீர்கள். நித்திய விதைகளை நீங்கள் விதைக்கிறீர்கள். ஒரு மனைவி தன் கணவனுக்காக செய்யக்கூடிய மிகப்பெரிய அன்பின் செயல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மன்றாட்டு ஜெபம் தாங்க. நீங்க மன்றாடி ஜெபிக்க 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 கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் கணவருக்காக நீங்க மன்றாடி ஜெபிக்க ஆரம்பிங்க. அவரை குறித்து நீங்க குற்றம் குறைவுகளை மட்டுமே பார்த்து கொண்டு குற்றம் குறைவுகளை மட்டுமே சொல்லிக் கொண்டிராதபடிக்கு, உங்களை மாதிரி அவர் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிக் கொண்டிராதபடிக்கு நீங்க அவருக்காக நீங்க மன்றாட்டு ஜெபம் செய்ய ஆரம்பிங்க. அதுல உங்க ஜெபத்துல முதல்ல நீங்க ஆரம்பிக்க வேண்டியது அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இல்ல உண்டாக வேண்டியதான அந்த மாற்றத்திற்காக நீங்க ஜெபிங்க. ஒவ்வொரு சகோதரனும் அல்லது ஒவ்வொரு சகோதரியினுடைய கணவரும் ஆவிக்குரிய போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. நீங்களும் சந்திக்கிறீங்க, இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா உங்க கணவர் ஒரு மிகப்பெரிய ஆவிக்குரிய போராட்டத்தை சந்தித்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் நீங்க அவர்கிட்ட பார்க்கக்கூடிய அந்த தாறுமாறுகள், அந்த பாவங்கள், அந்த ஜ அந்த ஜபக்குறைவுகள், ஆண்டவரோடு தொடர்பில்லாமை, இது எல்லாமே. அப்போ அவர் பலவிதமான ஆவிக்குரிய போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் அநேக சோதனைகள் வந்து அவரை தாக்குகிறது.
மனச்சோர்வுகள் வருகிறது, ஆவிக்குரிய பலவீனங்கள் கடந்து வருகிறது. ஆனா நீங்க அவருக்காக மன்றாடி ஜெபிக்க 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 அவர் ஆவியில் பலனடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எழும்பி பறக்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்கள் ஜெபம் உங்கள் கணவருடைய வாழ்க்கையை மாற்றுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். பிரசங்கியின் புத்தகம் நாலு பன்னெண்டுல நாம பார்க்கிறோம், ஒருவனை யாதாம் ஒருவன் மேற்கொள்ள வந்தால் இருவரும் அவனுக்கு எதிர்த்து நிற்கலாம், முப்புரி நூல் சீக்கிரமாய் அறாது. பாருங்களேன், இந்த வசனத்தின்படி யாராவது மேற்கொள்ள வருகிற போது ரெண்டு பேர் சேர்ந்து எதிர்த்தாங்க அப்படின்னா அங்க என்ன ஆகாதுங்க, அவங்களால மேற்கொள்ள முடியாது. அப்ப உங்க கணவரை மேற்கொள்ளுகிறதற்காக வருகிற பாவத்தை இயக்குகிற ஆவிகள், அசுத்த ஆவிகள், முரட்டாட்டத்தின் ஆவிகள், ஆண்டவரோடு தொடர்பு உண்டாக முடியாதபடிக்கு தடுக்கிற ஆவிகள், கீழ்ப்படியாமையின் ஆவிகள், உங்கள் கணவரிடத்தில் கிரியை செய்கிற ரட்சிக்கப்படக்கூடாதபடிக்கு தடுக்கிற ஆவிகள், இவை எல்லாவற்றையும் முறியடிப்பதற்கு உங்களுடைய ஜெபம் தேவைப்படுகிறது. அப்போ நீங்க ஒன்றாய் இணைந்து நீங்க ஜெபிக்கிற போது, அல்லது நீங்க அவங்க கணவருக்காக நீங்க பிரேயர்ல சப்போர்ட் பண்ணுகிற போது, பரிசுத்த ஆவியானவரும் நீங்களும் இணைந்து கொண்டு உங்கள் கணவரை தாங்குகிறீர்கள். அப்ப முப்புரை நூல் சீக்கிரமாய் அறாது, அங்க ஆசீர்வாதம் எழும்புகிறதை நீங்க பார்க்க முடியும். நீங்களும் உங்கள் கணவரும் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாய் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க குடும்பம் சாத்தான் தாக்க முடியாத ஒரு கோட்டையா மாறிடுதுங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் உன்னுடைய கணவருடைய உள்ளான மனிதனை நான் பலப்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். அவருடைய ரட்சிப்பை, ஜெப வாழ்க்கையை, தேவனோடு கூட உள்ள உறவை, ஐக்கியத்தை நான் கட்டி எழுப்புகிறேன் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். அவரை என்னுடைய மகிமைக்கான பாத்திரமாக நான் மாற்றுகிறேன் என்று கர்த்தர் இந்த நாளில் வாக்கு பண்ணுகிறார். நீங்க இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொண்டு நீங்கள் ஜெபியுங்கள், நீங்க அதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். கர்த்தர் அற்புதத்தை செய்கிறதை பார்ப்பீர்கள். இந்த நாள்ல விசுவாசத்தோடு கூட என்னோடு கூட இணைந்து கொண்டு சொல்லுங்க பார்க்கலாம், என் கணவர் தேவனுக்கே சொந்தமானவர், என் கணவர் தேவனுக்கே சொந்தமானவர், அவர் தேவனுடைய நோக்கத்தில் நடக்கிறார், என் கணவர் தேவனுடைய நோக்கத்தில் நடக்கிறார், என் கணவர் ஆவியில் வல்லமை அடைகிறார், என் கணவர் ஆவியில் வல்லமை அடைகிறார். சரி, ஓகேங்க. இப்போ நம்ம ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்திருங்க, ஆல் கொடுங்க. அப்பதான் புதிய வல்லமையான ஜெபங்கள் மற்றும் வல்லமையான சத்தியங்கள் அடங்கின செய்திகளை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். சரி, இப்போ நம்ம ஜெபம் பண்ணலாம். என்னோடு இணைந்து கொண்டு, என்னுடைய விசுவாசத்தோடு கூட இணைந்து கொண்டு நீங்க விசுவாசமாய் நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க. இன்றிலிருந்து உங்களுடைய கணவருடைய வாழ்க்கையில, உங்கள் குடும்பத்துல உங்களுக்கு அற்புதம் நடக்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த விசுவாசத்தோடு கூட இப்ப நீங்க ஜெபம் பண்ணுங்க. முதலாவதாக நீங்க உங்க கணவருக்காக நீங்க நன்றி செலுத்தி நீங்கள் ஜெபிக்க போகிறீர்கள். நாம் ஜெபிக்கலாம். Thank you Lord. இப்போ நீங்க உங்க கணவருக்காக நீங்க நன்றி செலுத்தி நீங்க ஜெபிக்க போகிறீர்கள். ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூத்தி மூணு ரெண்டின் படி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று நீர் சொல்லி இருக்கிறீரே.
ஆண்டவரே, நீர் உம்முடைய அனாதி தீர்மானத்தின்படி உம்முடைய சித்தத்தின்படி அருமை மகளுக்கு ஒரு மணமகனை, ஒரு மகனை ஆண்டவரே நீங்க ஆண்டவரே ஒரு கணவனாக வாழ்க்கை துணையாக நீர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒருவேளை ஆண்டவரே இவங்களா இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி இருந்தாலும் சரி, பெரியவங்க சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் சரி, அல்லது தேவ சித்தத்தின்படி இந்த திருமணம் நடந்திருந்தாலும் சரி, எப்படியானாலும் ஆண்டவரே அப்பா அருமை பிள்ளைகள் ஒன்றாய் திருமண பந்தத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறபடியினாலே ஆண்டவரே இவர்களை ஒன்றாய் இணைத்ததற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அருமை சகோதரி ஐயோடு இணைந்து கொண்டு நான் இப்பொழுது ஆண்டவரே அருமை சகோதரிக்கு நீர் கொடுத்த கணவருக்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அருமை மகளுடைய கணவருக்காக அவருடைய வாழ்க்கைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர் மேல் உம்முடைய கிருபையும் உம்முடைய திட்டமும் நிறைந்திருக்கிறது என்று நாங்கள் சொல்றோம் ஆண்டவரே. அவரை ஆண்டவரே நீங்க ஒரு நோக்கத்தோடு கூட நீர் தெரிந்து கொண்டிருக்கிறீர் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அவர் இந்த பூமியில் வாழ்வதும் அருமை சகோதரிக்கு கணவனாய் இருப்பதும் உம்முடைய அனாதி தீர்மானம் உம்முடைய திட்டமாய் இருக்குமானால் ஆண்டவரே அதே நேரத்தில் அவருடைய வாழ்க்கைக்கென்று ஒரு திட்டத்தையும் உம்முடைய கிருபையையும் நீர் வைத்திருக்கிறீர், அது நிறைவேறுவதாக என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே அப்பா அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காகவும் அதே நேரத்தில் அவர் ஆண்டவரே உம்மோடு கூட நெருங்கி நடப்பதற்காகவும் கூட நாங்கள் இப்பொழுது ஜெபிக்கிறோம். யாக்கோபின் புத்தகம் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் நீர் சொல்லி இருக்கிறீர், தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளை உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள், இருமனம் உள்ளவர்களை உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க. இயேசுவின் நாமத்தினாலே அருமை சகோதரியினுடைய கணவர் தேவனோடு கூட இப்பொழுது சேருவாராக ஆண்டவரே. அப்பா உம்மை தேடட்டும் ஆண்டவரே, உம்மோடு கூட உறவு கொள்ளட்டும், எங்க அப்பான்னு சொல்லி உங்களை நேசிக்கட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் அவரோடு கூட நீர் இணைந்திருக்கிறீர், சேர்ந்திருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தன்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அறிக்கையிட்டு ஒரு பூரண மனம் திரும்புதலுக்குள் கடந்து வர கர்த்தருடைய ஆவியானவர் உதவி செய்வீராக. அருமை பிள்ளைகளுடைய கணவனுக்குள் செயல்படுகிற ஆண்டவரே எல்லா இருமனதையும் ஆண்டவரே பாவத்திலையும் பரிசுத்தத்திலையும் உலகத்திலையும் மாம்சத்திலையும் பிசாசிலையும் அதே நேரத்தில் ஆண்டவரிடத்திலையும் இப்படி இருக்கக்கூடிய இருமனதின் இருதயங்களை இருமனதின் ஆவிகளை நாங்கள் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அவர்கள் கர்த்தரை மட்டுமே தேடுகிற ஆண்டவரே அந்த பரிசுத்தமுள்ள ஆண்டவரே இருதயத்தோடு கூட உம்மை நெருங்கத்தக்க விதத்தில் அந்த கிருபை பெருகட்டும் என்று சொல்லி நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அருமை பிள்ளைகளுடைய கணவன்மார்கள் ஒவ்வொரு நாளும் உம்மிடத்தில் நெருங்கி வரட்டும் ஆண்டவரே. நீர் நெருங்கி வரச் செய்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா அருமை பிள்ளைகளுடைய கணவன்மார்கள் உம்மை தனிப்பட்ட முறையிலும் அதே நேரத்தில் ஆழமாகவும் உம்மை அறிந்து கொள்ளுவார்களாக.
என்று சொல்லி நாங்கள் இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அவருடைய மன்னிப்புக்காகவும் சுத்திகரிப்புக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒன்னு யோவானின் புத்தகம் ஒன்னு ஒன்பதின் படி ஆண்டவரே அருமை பிள்ளைகளுடைய கணவன்மார்களுக்குள் ஆண்டவரே நீங்க ஒரு மனம் திரும்புதலை உண்டாக்குகிறதற்காக ஸ்தோத்திரம். பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் ஆண்டவரே நீங்க அவங்களுக்கு கண்டித்து உணர்த்துகிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே அவர்களுக்குள் ஆண்டவரே அந்த பாவத்தை குறித்ததான ஆண்டவரே அந்த பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற அந்த கன்விக்ஷன் உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா அவர்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் அறிக்கையிடட்டும் ஆண்டவரே. அவர்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் மன்னித்து சுத்திகரித்து ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அவர்களை அழுக்கிற நீங்க சுத்தமாக்கி ஆண்டவரே அப்பா அவர்களை நீர் பரிசுத்தமாக்குகிறதற்காக நாங்க நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அருமை பிள்ளைகளுடைய கணவன்மார்கள் எல்லாருடைய பாவங்களிலிருந்தும் பலவீனங்களிலிருந்தும் மறைவான ஆவிக்குரிய யுத்தங்கள் எல்லாவற்றிலிருந்தும் அவர்களை விடுவித்து நீர் சுத்திகரித்து ஆண்டவரே நீர் உமக்குள் நிலைநிறுத்துகிறதற்காக உமக்குள் வளர பண்ணுகிறதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் அப்பா. Thank you Lord. நன்றி ஆண்டவரே. ராபா ஷக்கா ராபாக்கா ஆண்டவரே அப்பா பரிசுத்த ஆவியானவரால் நீர் அவர்களை நிரப்பும்படியாக அடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின்படி அருமை பிள்ளைகளுடைய கணவன்மார்களை ஆண்டவரே நீங்க ஆண்டவரே பரிசுத்த ஆவிக்கு ஆவியானவருடைய அபிஷேகத்திற்குள் நீர் நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர்கள் பலனடையட்டும், ஆவியினால் பலனடையட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு சாட்சிகளாய் எழும்பட்டும் ஆண்டவரே. புதிய அபிஷேகம் அவர்களுக்குள் எழும்பட்டும். ஏற்கனவே ரட்சிக்கப்பட்ட கணவன்மார்களுக்குள் புதிய அபிஷேகம் எழும்பட்டும். பரிசுத்த ஆவியின் அக்கினியினால் அருமை பிள்ளைகளுடைய கணவன்மார்கள் நிரப்பப்படுவார்களாக என்று சொல்லுகிறோம் ஆண்டவரே. அவர்களை ஆவியில் நீர் பலப்படுத்துகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அருமை பிள்ளைகளுடைய கணவன்மார்களுக்குள் ஆண்டவரே ஒரு நல்ல ஆவிக்குரிய ஆண்டவரே வளர்ச்சி உண்டாவதாக என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஒரு டிசிப்ளின் உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் சொல்லுகிறோம். ஒழுங்கு உண்டாவதாக என்று நாங்கள் சொல்லுகிறோம். கொலோசையரின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின்படி ஆண்டவரே அவர்கள் கற்றுக்கொள்ளுகிற சத்தியங்களின்படியே ஆண்டவரே விசுவாசத்தில் ஸ்ட்ராங் ஆவார்களாக, ஸ்தோத்திரத்தோடே விசுவாசத்தில் பெருகுவார்களாக, உம்மோடு கூட நெருங்கி வாழத்தக்க விதத்தில் கர்த்தர் உதவி செய்வீராக ஆண்டவரே. அவர்கள் அவர்களுடைய வேர்கள் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையில் ஆண்டவரே ஆழமாய் ஊன்றட்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். விசுவாசத்தில் ஆழமாய் பதியட்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அனுதினமும் வேதத்தை வாசிக்கட்டும், வேதத்தை தியானிப்பார்களாக, குடும்ப ஜெபத்தில் கலந்து கொள்வார்களாக. இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் குடும்ப ஜெபம் எழும்புவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல சபை கூடி வரட்டும் ஆண்டவரே. கணவன்மார்கள் ஒவ்வொருவரும் சபை கூடட்டும் ஆண்டவரே. அப்பா எல்லா ஜெபங்களிலும் கலந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. எல்லா கூட்டங்களிலும் கலந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. தசம பாகங்களை கொடுக்கட்டும், காணிக்கைகளை கொடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஆத்தும ஆதாயம் செய்யட்டும், கர்த்தருக்காக ஊழியம் செய்யட்டும், அக்கினியாய் பற்றி எழுந்து பிரகாசிக்கட்டும் ஆண்டவரே.
அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அருமை பிள்ளைகளுடைய ஆண்டவரே கணவன்மார்கள் அந்த குடும்பத்திற்கு ஆவிக்குரிய தலைவர்களாய் இருந்து செயல்படுவார்களாக. எபேசியரின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தின்படி கிறிஸ்து சபைக்கு, சபையாகிய குடும்பத்திற்கு, சபையாகிய தனி மனிதனுக்கு நீர் தலையாய் இருக்கிறது போல புருஷனும் தன்னுடைய மனைவிக்கு தலையாய் இருக்கிறான், அவரே சரீரத்துக்கும் இரட்சகராய் இருக்கிறார் என்று நாங்கள் பார்க்கிறோமே ஆண்டவரே. அருமை சகோதரியினுடைய அருமை பிள்ளைகளுடைய கணவன்மார்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா அந்த குடும்பத்திற்கு ஆவிக்குரிய தலைவர்களாக ஆண்டவரே அப்பா இருந்து ஆண்டவரே அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கட்டும் ஆண்டவரே, ஆவியில் நடத்தட்டும் ஆண்டவரே. அந்த வீட்டிற்கு ஆவிக்குரிய தலைவர்களாக இருந்து ஆண்டவரே ஜப வீரர்களாக எழும்பட்டும், ஆவியில் அந்த குடும்பத்தை வழி நடத்துகிறவர்களாக எழும்பட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே வேதாகம புருஷர்கள் தேவனோடு நடந்தவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே தேவனோடு நடப்பதும் அதே நேரத்தில் அந்த குடும்பத்திற்கு ஆவிக்குரிய தலைவர்களாய் இருந்து டெசிஷன் மேக்கிங் எடுப்பதும் எல்லாவற்றையும் செய்தார்களே. அப்படி அருமை பிள்ளைகளுடைய ஆண்டவரே கணவன்மார்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில கட்டி எழுப்பப்பட்டு சிறந்த அந்த குடும்பத்திற்கான சிறந்த ஆவிக்குரிய தலைவர்களாக செயல்படட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அருமை பிள்ளைகளுடைய கணவன்மார்களை ஆண்டவரே எல்லா விதமான சோதனையினின்றும் எல்லா விதமான அசுத்த ஆவிகளின் தாக்குதலில் இருந்தும் நீர் பாதுகாப்பதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். மத்தேயு ஆறு பதிமூனின் படி ஆண்டவரே அருமை பிள்ளைகளை சோதனைக்குட்படப்படாமல் தீமை நின்று ஆண்டவரே அப்பா அருமை பிள்ளைகளுடைய கணவன்மார்களை நீர் ரட்சித்துக் கொள்ளுகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள ரத்தத்தால் ஆண்டவரே அருமை பிள்ளைகளுடைய கணவன்மார்கள் ஒவ்வொருவரும் மூடப்படுவார்களாக என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே மூடி மறைக்கப்படட்டும். சாத்தான் கொண்டு வருகிற எல்லா சோதனைகளில் இருந்தும் காக்கப்படுவார்களாக இயேசுவின் நாமத்தினாலே. ஒரு டிவைன் புரொடெக்ஷன் உண்டாவதாக. அருமை பிள்ளைகளுடைய கணவன்மார்களுடைய சிந்தை, சித்தம், உணர்வுகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் பாதுகாக்கப்படுவதாக, கழுவப்படுவதாக, சுத்திகரிக்கப்படுவதாக. கண்கள், இருதயம், வாய் இவை எல்லாம் ஆண்டவரை பரிசுத்தமாக்கப்படும்படிக்கு பரிசுத்த ஆவியானவருடைய அந்த ஆளுகைக்குள் ஒப்பு கொடுக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் சுத்திகரிக்கப்படட்டும். கர்த்தருடைய அக்கினியினால் வேலியிட்டு அடைக்கப்பட்டு பாதுகாக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்பா அருமை பிள்ளைகளுடைய கணவன்மார்களுக்குள் ஒரு எழுப்புதலின் அக்கினி எழும்பட்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். எழுப்புதலின் ஆவி எழும்புவதாக. ரோமரின் புத்தகம் பனிரெண்டு பதினொன்னின் படி அவர்கள் அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருக்கட்டும், ஆவியிலே அனலாயிருக்கட்டும், கர்த்தருக்கு ஊழியம் செய்யட்டும். அவர்களுடைய இருதயங்களில் எழுப்புதலின் அக்கினி பற்றி எரியட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உடனடியாக அவர்கள் ரட்சிக்கப்படுவார்களாக, உடனடியாக ஆவியில் எழும்புவார்களாக, உம்முடைய அன்பில் நிலைத்திருக்கட்டும். ரட்சிக்கப்பட்ட கணவன்மார்கள் உம்மிடத்தில் ஆதியில் கொண்டிருந்த அந்த அன்பை புதுப்பித்துக் கொள்வார்களாக இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே அப்பா, அருமை பிள்ளைகளுடைய கணவர் கர்த்தரிலும் அவருடைய வல்லமையின் சத்துவத்திலும் பலமுள்ளவர்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. இப்ப நீங்க என்னோடு கூட இணைந்து கொண்டு சொல்லுங்க பார்க்கலாம். என் கணவர் கர்த்தரிலும் அவருடைய வல்லமையின் சத்துவத்திலும் பலமுள்ளவர் என்று நான் அறிக்கை செய்கிறேன். என் கணவர் கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலமுள்ளவர் என்று நான் அறிக்கை செய்கிறேன். அவர் விசுவாசத்தில் நடக்கிறார். அவர் விசுவாசத்தில் நடக்கிறார். ஆவியினால் வழி நடத்தப்படுகிறார். ஆவியினால் வழி நடத்தப்படுகிறார். ஞானத்தில் நிரம்பி இருக்கிறார். ஞானத்தில் நிரம்பி இருக்கிறார். உமது வார்த்தையில் வேரூன்றி இருக்கிறார். உமது வார்த்தையில் வேரூன்றி இருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பிரார்த்தனை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம். உங்களுக்காக நாங்களும் ஜெபிக்கிறோம். எங்களுக்காகவும் எங்கள் ஊழியத்திற்காகவும் எங்கள் திருச்சபை வளர்ச்சிக்காகவும் கூட நீங்களும் ஜெபியுங்கள். இந்த ஊழியம் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஊழியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு ஜெபத்தையும் கர்த்தருடைய வார்த்தையையும் வல்லமையையும் அபிஷேகத்தையும் விடுதலையையும் கொடுக்கக்கூடிய ஊழியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த ஊழியத்துல ஒரு பங்காளராக இணைந்து கொண்டு மாதம் தோறும் ஒரு காணிக்கையை விதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் பண்ணுங்க. கட்டாயமாயும் அல்ல, விசனமாயும் அல்ல, உங்கள் இருதயத்தில் தீர்மானித்த தீர்மானத்தின்படியே அதை செய்யுங்கள். அநேகர் அப்படி தீர்மானித்து தங்கள் தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் விதைத்து ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்கள் ஊழிய பங்காளர்களுக்காக நாங்கள் தினமும் பலமுறை நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாதம் தோறும் கடைசி வெள்ளிக்கிழமைகள்ல தீர்க்க தரிசன ஆசீர்வாத கூட்டம்னு சொல்லி ஒரு கூட்டம் ஜூம்ல நடக்கிறது. அந்த கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அற்புதங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் கூட அதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளுங்க. ஸ்கூல் ஆஃப் பிரேயர்னு சொல்லி ஒரு கோர்ஸ் போயிட்டு இருக்குது. அதுல அட்டன் பண்றதுக்கும் நீங்க உங்க எண்களை நீங்க நீங்க பதிவு செய்து கொள்ளலாம். அடுத்தது உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கொடுத்திருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்க மெசேஜ் மட்டும் அனுப்புங்க, கால் செய்ய வேண்டாம். கால் எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதனால நீங்க மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த கணவருக்கான ஜெபம்ங்கிறது அடுத்தடுத்து உங்க கணவருக்குள்ள மாற்றப்பட வேண்டிய ஏராளமான பகுதிகள் உண்டு. அதுக்காக நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த ஜெபங்கள்ல நாம் ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless you.